வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போகுது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, பல்வேறு பகுதி மக்களுமே தங்களுக்கு ரயில்கள் வருமா அப்படின்னு எதிர்பார்ப்பு அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட, ரயில் இணைப்பு இல்லாத பல்வேறு பகுதி மக்களுக்குமே புதிய ரயில் பாதை வேண்டும் அப்படிங்கிற கோரிக்கை அப்படிங்கிறதும் இருக்கிறது. சில நேரங்களில் நம்ம ரயிலில் பயணிக்கிறதை விட பேருந்துகளில் பயணிக்கிறதே ரொம்பவும் கம்மியான டிஸ்டன்ஸ் அப்படிங்கிறது இருக்கும். அந்த வகையில் ஒரு முக்கியமான இரண்டு நகரங்கள் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, நிச்சயமாக தமிழகத்தின் முக்கியமான நகரமாக, பூட்டு நகரமாக இருக்கக்கூடிய திண்டுக்கல். இந்த திண்டுக்கல்ல இருந்து அது ஜங்ஷனாக இருந்தாலுமே அங்கேருந்து பழனி வழியாக ட்ரெயின்கள் இயக்கப்படுகிறது. அதே மாதிரி கரூருக்கும் அங்கேருந்து ரூட் அப்படிங்கிறது பிரியும், அங்கேருந்து திருச்சிக்கும் பிரியும், மதுரைக்கும் பிரியும். ஆனால் இப்போது நம்ம திண்டுக்கல்ல இருந்து காரைக்குடி போகணும் அப்படின்னா நத்தம் வழியாக நிச்சயமாக நமக்கு பேருந்துகளில் ஆகக்கூடிய நேரம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா மிஞ்சி போனால் ஒரு மூணு மணி நேரத்துக்குள்ளாவே ஆகிடும். ஆனால் திண்டுக்கல்ல இருந்து நம்ம காரைக்குடி போகணும் அப்படின்னா நமக்கு இருக்கக்கூடிய ஆப்ஷன் மதுரை போய் மதுரையிலிருந்து மானாமதுரை போய் மானாமதுரையிலிருந்து ரிட்டன் தான் காரைக்குடி வரணும். அப்படி இல்லை அப்படின்னா திருச்சி போய் திருச்சியிலிருந்து காரைக்குடி வர வேண்டிய ஒரு நிலை அப்படிங்கிறது இருக்கிறது. இது ரொம்ப சுத்தாக இருக்கிறதுனால ஒரு புதிய பாதை வேண்டும் அப்படிங்கிற கோரிக்கை திண்டுக்கல் மற்றும் காரைக்குடி இந்த பகுதி மக்களிடையே இருந்து வருகிறது. காரணம் என்ன அப்படின்னா, இந்த மேற்கு மண்டலம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய பெங்களூரு இந்த மாதிரியான பகுதிகளுக்கு திண்டுக்கல்லிருந்து ரயில்கள் இருக்கிறது. நம்ம வரணும்னா திண்டுக்கல் வரைக்கும் பேருந்துகளில் வந்து தான் செல்ல வேண்டிய ஒரு நிலை இருக்கிறது. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் ஒரு புதிய பாதை அமைந்துச்சு அப்படின்னா நிச்சயமாக நம்ம திண்டுக்கலுக்கு காரைக்குடியிலிருந்து வந்துடலாம். அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இந்த ரயில் பாதை அப்படிங்கிறது எப்போது அமையும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கை அப்படிங்கிறது இருந்துக்கிட்டு இருக்கு. நிச்சயமாக ரயில்வே நிர்வாகம் இதை பரிசீலனை செஞ்சாங்க அப்படின்னா கூடிய விரைவில் திண்டுக்கல் காரைக்குடி புதிய ரயில் பாதை உருவாகும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. இந்த வீடியோவில் நான் கொடுத்த தகவல்கள் உங்களுக்கு போதுமானதாகவும் அதே நேரத்தில் பயனுள்ளதாகவும் இருந்திருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை நிச்சயமாக எனக்கு இருக்கிறது. இந்த தகவல்கள் நம்முடைய நண்பர்களையும் சென்று சேர வேண்டும். ஏன்னா இந்த ரூட்டில் இப்போதைக்கு ரயில் பாதை இல்லை அப்படிங்கிற ஏக்கம் நிறைய பேருக்கு இருக்குது. நம்மளை மாதிரியே நிறைய பேர் எதிர்பார்த்தும் காத்திருக்கக்கூடிய ஒரு நிலை அப்படிங்கிறதும் இருக்கிறது. இதை தவிர்ப்பதற்காக புதிய ரயில் பாதை வருமா அப்படின்னு எதிர்பார்த்து நம்ம சேனலின் சார்பாக நம்மளும் காத்திருக்கோம், பொதுமக்களும் காத்திருக்காங்க. அடுத்த ஒரு வீடியோவில் பார்ப்போம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம் நண்பர்களே.